ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, என்ன நேரம் இல்லாமல் இனி உன்னுடைய வாழ்க்கையில் பண மழையாக வந்து கொட்டப் போகின்றது. உன்னை தேடியே உன் முருகனப்பா நான் வந்து இருக்கின்றேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. எதையும் வெளி காட்டிக் கொள்ளாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது பிள்ளையே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தும் ஒரு நிமிடத்தில் நடக்கப் போகின்றது. பணம் இல்லாமல் கஷ்டப்பட்ட என்னுடைய குழந்தைகளுக்கு என்ன நேரம் இல்லாமல் பணத்தை நான் வாரி வாரி கொடுக்க போகின்றேன். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் பார்த்து வியக்கும்படியாக நான் பல வழிகளை திறந்து வைப்பேன் தங்கமே. கலங்கி கொள்ளாமல் கவலை கொள்ளாமல் இரு. நீ என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என்னுடைய பிள்ளை. நீ நல்ல ஜெயமாக நன்றான எதிர்காலத்தை பொற்காலமாக பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். ஊரே பகையானாலும் உலகே உன்னை வெறுத்தாலும் வினை வந்து சூழ்ந்தாலும் விஷம் முன்ன தந்தாலும் நட்பே துரோகம் ஆனாலும் நடு முதுகில் குத்தினாலும் புகழ் இல்லை என்றாலும் இகழ் நூறு சொன்னாலும் நல்ல காலம் வரும் என்று நம்பி இருக்கின்றாய். எத்தனை துன்பங்களை நான் தாங்குவேன் என்று என்னிடம் நீ கேட்பது சரிதான் தங்கமே. ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரியதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் நான் உனக்கு சோதித்து பார்க்கவே அவசியம் ஆகின்றது. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுந்தது பிள்ளையே. கலங்காமல் இரு, வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். பிறரை விட உன்னுடைய வாழ்க்கையில் பணமழை இனி கொட்டப் போகின்றது. உன் தகுதிக்கான அளவுகோல் பிறரை விட பெரியது என்று அர்த்தம். தொடர்ந்து போராடிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உன்னை வந்து சேரும். யார் எல்லாம் கடன் கொடுக்காதவர்கள் கூட இனி உன்னிடம் கடன் கொடுப்பார்கள். அந்த கடனை நீ விரைவில் அடைக்கும் வண்ணம் நான் செய்வேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் பண மழை இனி கொட்டும். திரும்பி வரவேண்டிய பணம் கூட இனி உன் கையில் வந்து சேரும்.
அனைத்தும் நல்லபடியாகவும் சௌகரியமாகவும் இருக்கும். ஓம் முருகா.